வணக்கம் மக்களே! இந்தியாவிலேயே முதல் முதல் தோன்றிய மாவட்டம் தமிழகத்துல இருக்கு. எங்க இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு அதன் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்திற்கு புகழ்பெற்றதா இருக்கு. மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட தமிழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ற பெயர் எப்போது உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆரம்பத்துல வெறும் பதிமூணு மாவட்டத்தை மட்டுமே கொண்ட தமிழகம் பார்த்தீங்கன்னா தற்போது முப்பத்தெட்டு மாவட்டங்களை கொண்டிருக்கு. இந்த நிலையில இந்தியாவிலேயே முதல் முதல்ல தோன்றிய மாவட்டம் தமிழகத்துல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பலரும் அறிந்து அறிந்திராத ஒரு விஷயமா இருக்கு. அந்த வகையில இந்தியாவிலேயே முதல் முதலில் தோன்றிய மாவட்டம் தமிழகத்துல தான் அமைந்திருக்கு. அதுவும் சேலம் மாவட்டம் அந்த ஒரு தான் தமிழகத்திலேயே முதல் முதல் ஒரு மாவட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுல முதல் மாவட்டமா சேலம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா திகதி பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களாக வந்து உரு உருவாக்கப்பட்டிருக்கு. தற்போது உள்ள மாவட்டங்களுக்கான நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர் கொண்ட பகுதியா சேலம் மாவட்டம் திகழ்கின்றிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்னாம் தேதி திகதி சேலம் அப்படின்ற ஒரு தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலத்துல மேட்டூர் அணை, ஏற்காடு மலை என பல சுற்றுலாவிற்கு சிறப்புமிக்க இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதே போல கோட்டை மாரியம்மன் கோவில், முத்துமலை முருகன் கோவில் என பல பிரபலமான கோயில்களும் இந்த சேலத்துல தான் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை அறிஞ்சு பார்க்கணும் அப்படின்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.